ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மீஷோலேருந்து வாங்கின ரெண்டு பொருள். இது வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சி. நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் மறந்து போயிட்டேன். இப்போ வீடு க்ளீன் பண்ணும்போது தான் இது எடுத்தேன். ஆக்சுவலி எனக்கு புத்தா சிலைனா ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது காம்போ பேக்கில் வாங்கினது 113 ருபீஸ் ரெண்டுமே சேர்த்து. ஒருத்தவங்க அப்படியே தலையை சாய்ச்சிட்டு உட்காந்துருப்பாங்க, ஒருத்தவங்க நேராக இருப்பாங்க. உண்மையாலுமே இது ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம அந்த பிக்சரில் பார்க்குற குவாலிட்டி அப்படியே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு இது இந்த சால்ட்டு பெப்பருக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல ஜார், அது வந்துட்டு ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. மாதுளம்பழம் மாதிரியே ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இந்த மினியேச்சர் ஐட்டம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை பார்த்த உடனே இதில் நிறையா மாடல் இருந்துச்சு, பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பேக் சைடு உள்ள அந்த ஹோலில் அந்த கேப் கொடுத்துருக்காங்களா, இதுவுமே பயங்கர டைட்டு தான், லூஸெல்லாம் கிடையாது. ஸோ இது ஒன்ஸ் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்டாண்டு, 6 ஸ்டாண்ட் வந்துட்டு 113 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இதில் தான் நம்ம வந்துட்டு டபுள் சைட் டேப் போட்டுட்டு ஸ்டிக் பண்ண போகிறோம். ஓகே, இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.